பிரியமானவர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை அற்புதமாய் நடத்த உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்திலே, கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார், இந்த நகரம் அசிரிய ராஜாவின் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை என்று சொல்லி எசேக்கியா உங்களை கர்த்தரை நம்ப பண்ணுவான், அதற்கு இடம் கொடாதிருங்கள் என்று ராஜா சொல்லுகிறார். இந்த வார்த்தையை வாசிக்கும் போது பிசாசே சொல்லுகிறது போல இருக்கிறது. பிசாசு தன்னுடைய மனிதர்கள் மூலமாய் தன்னுடைய வெளிப்பாடுகளை அவன் கொண்டு வருகிறது போல இந்த ரப்சாக்கே என்கிற அசிரிய ராஜாவின் படைத்தலைவன் மூலமாக இப்படிப்பட்ட வார்த்தைகள் வருகிறது. இதை வாசிக்கும் போது பாருங்கள், இந்த நாட்களிலும் நம்மை பயமுறுத்துகிற வார்த்தைகள் நம்மை தேடி வந்து கொண்டேதான் இருக்கிறது. பிசாசு சில நேரத்துல அவனையெல்லாம் வீழ்த்திட்டேன், இவனை வீழ்த்திட்டேன், நீ எல்லாம் ஒரு பொருட்டே அல்ல, நீ கர்த்தரை நம்ப கூடாது, அவர் உனக்கு இதெல்லாம் செய்யல, நீ எவ்வளவு நாள் காத்திருக்கிற, எவ்வளவு நாள் ஜெபிக்கிற, உனக்கு இதெல்லாம் நடக்கல, இனிமே உனக்கு நடக்காது, ஆகையினால ராஜாவை, அசிரிய ராஜாவை நம்பு, அதாவது பிசாச நம்பு, எல்லாம் உனக்கு கொடுப்பான், ஆண்டவரை மாத்திரம் நம்பாத, உன்னுடைய போதகர்கள் மற்ற ஊழியர்கள் சொல்லுகிறபடி நீ கர்த்தரை நம்பாதே, கர்த்தரை நம்புவதற்கு அவர்கள் சொல்லுவார்கள், சபை கர்த்தரை நம்ப சொல்லும், ஆனா நீ கர்த்தரை நம்ப கூடாது அப்படின்னு சொல்லி பிசாசு துர் ஆலோசனையை இந்த ரப்சாக்கே சொன்னது போல சொல்ல ஆரம்பிப்பான். ஆனால் நமக்கு வருகிற எதிர்ப்புகள், நமக்கு விரோதமாய் வருகிற வார்த்தைகளை கண்டு பயப்படாதபடிக்கு, எப்படி பரிசுத்தவான்கள் எல்லாம் கர்த்தரை நம்பி சார்ந்திருந்து ஜெயித்தார்களோ அதே போல நமக்கும் ஆண்டவர் ஜெயம் தருவார் என்பதற்கு நாம் முழுவதுமாய் கர்த்தரை சார்ந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், எசேக்கியா இந்த சத்துருவாகிய ரப்சாக்கே சொன்ன வார்த்தையை கேட்டு அவன் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிற, யூதா ஜனங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தையை வாசிக்கிறேன். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாவது எட்டாவது வசனத்திலே, நீங்கள் திடங்கொண்டு தைரியமாயிருங்கள், அசிரிய ராஜாவுக்கும் அவனோடு இருக்கிற ஏராளமான கூட்டத்திற்கும் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். அவனோடு இருக்கிறது மாம்சப்புயம், நமக்கு துணை நின்று நம்முடைய யுத்தங்களை நடத்த நம்மோடு இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தானே என்று சொல்லி அவர்களை தேற்றினான். யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா சொன்ன இந்த வார்த்தைகளின் மேல் ஜனங்கள் நம்பிக்கை வைத்தார்கள். அல்லேலூயா. பாருங்கள், எசேக்கியா கர்த்தரை சார்ந்திருக்க அவன் புத்தி சொல்கிறான். ஆனால் ரப்சாக்கே பயமுறுத்தி கர்த்தரை சார்ந்திருக்காமல் ராஜாவை சார்ந்திருங்கள் என்று சொல்கிறார். ஆனால் எசேக்கியா கர்த்தரை சார்ந்து கொண்ட போது அசிரிய ராஜாவின் படை படையிலே ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேர் சங்கரிக்கப்பட்டார்கள் ஒரு இரவிலே. அல்லேலூயா. பாருங்கள், தேவனை சார்ந்து கொண்டால் நிச்சயமா ஒரு பெரிய ஜெயத்தை ஆண்டவர் கொடுப்பார். இந்த காலை நேரத்திலே நீங்கள் பலவிதமான சூழ்நிலைகளில் உங்களுக்கு விரோதமாய் சத்துருவினுடைய வார்த்தைகள், மனிதர்களுடைய வார்த்தைகள் கடந்து வருகிறதா? கலங்காதிருங்கள். முழு நிச்சயமாய் கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். நிச்சயமாய் எசேக்கியா ராஜாவுக்கு ஆண்டவர் ஜெயம் கொடுத்தது போல இந்த நாளிலும் உங்களுக்கும் ஜெயம் கொடுப்பார். நீங்கள் ஜெயிப்பீர்கள். கர்த்தரை சார்ந்து கொண்டவர்கள் நிச்சயமாய் வெற்றி பெறுவார்கள். கர்த்தரை நம்புகிறவன் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். கர்த்தரை நம்புகிறவன் ஆசீர்வதிக்கப்படுவான். அந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைப்பதாக உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்பு நிறைந்த பிதாவே, இயேசுவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உம்முடைய அன்பான பிள்ளைகளுக்காக அடியேன் ஜெபிக்கிறேன். எசேக்கியா ராஜாவை போல சத்துருவின் வார்த்தையை கேளாமல் அப்புறம் தள்ளி அதை வேண்டாம் என்று தள்ளிவிட்டு ஆண்டவரே கர்த்தரை சார்ந்து கொண்டு எசேக்கியா ராஜா ஜெயித்தது போல நாங்களும் அப்படிப்பட்ட ஒரு ஜெயத்தை பெற தேவன் உதவி செய்வீராக. இந்த காலை நேரம் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.